நம்மளுடைய ஜேக்கப் ஃபட்டு ரிலேட்டட் தான். ஸோ இப்போ கரண்டாக ரீசெண்டாக நடந்த ஸ்மாக் டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபட்டுக்கு ஒரு இன்ஜுரி இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காட்டியிருப்பாங்க. ஆக்சுவலி அவரை யாரோ ஒரு மெம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி, ஸோ அதோட வந்து பார்த்தீங்கன்னா அவர் கன்கஷன் போகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காட்டியிருப்பாங்க. இது ரிலேட்டட் அப்டேட்ஸ் வந்திருக்கு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டேவ் மெல்சர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. டேவ் மெல்சர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ ஜேக்கப் ஃபாட்டுவோட ரெக்கவரி டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்காக இருக்க போகிறது கிடையாதுன்றதே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஷார்ட் டேர்ம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டர்ன் ஆவார். இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்லி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ நம்மளுடைய ஃபார்மர் யுனைடெட் ஸ்டேட் சாம்பியனாக இருந்த நம்மளுடைய Jacob Fatu வந்து பார்த்தீங்கன்னா சர்வைவர் சீரிஸை மிஸ் பண்ண போகிறாராமா. ப்ராபப்ளி சர்வைவர் சீரிஸை மிஸ் பண்ணுறது வைஸ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் அடுத்த பேப்பர் ரெடி ஆயிடுவாருன்றதை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரூமர்ஸ் என்ன போயிட்டு இருந்துச்சுன்னா, so Roman Reigns, Jey Uso, CM Punk, LA Knight கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜேக்கப் ஃபாட்டு வந்து பார்த்தீங்கன்னா டீம் அப்பாக பண்ணி ஸோ மென்ஸ் வார் கேம்ஸில் சண்டை போடுவாருன்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் கரெக்டாக நம்மளுடைய டேவ் மெல்சர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ இவர் ப்ராபப்ளி சர்வைவர் சீரிஸை மிஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சர்வைவர் சீரிஸ்க்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் கொடுத்துருவாங்கன்றது.